ஒரு கணம் கண்களை மூடி நினைத்துப் பாருங்கள். உலகில் நீர் இல்லையென்றால் மழை பெய்யாத ஓர் ஆண்டு, ஆறுகள் உலர்ந்த ஓர் நாள், கிணறுகள் அடைந்த ஓர் கிராமம். அந்த மௌனத்தின் நடுவில் கேட்கும் ஒரு ஒலி. அழுகை. பசித்த குழந்தையின் அழுகை அல்ல, நீருக்காக காத்திருக்கும் மனிதனின் அழுகை. இன்று நாம் பேசுவது ஒரு வளத்தைப் பற்றி அல்ல, உயிரின் மூச்சைப் பற்றி, நீரைப் பற்றி. பூமி முழுவதும் நீரால் மூடப்பட்டுள்ளது என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மை வேறு. பூமியிலிருக்கும் நீரில் தொன்னூற்று ஏழு சதவிகிதம் கடலில், இரண்டு சதவிகிதம் பனிப்பாறைகளில். மனிதன் பயன்படுத்தும் நன்னீர் ஒரு சதவிகிதத்திற்கும் குறைவு. அதில் கூட நகரங்களால், தொழிற்சாலைகளால், கழிவுகளால் நீர் மாசுபடுகிறது. நம்மிடம் உண்மையில் எவ்வளவு நீர் இருக்கிறது தெரியுமா? துளி துளியாக மட்டுமே. அதையே நாம் வீணாக்கிக் கொண்டிருக்கிறோம். மனிதன் மற்றும் நீர் தொடர்பு. ஒரு துளி நீர் ஒரு விதை முளைப்பதற்கான உயிர். ஒரு துளி நீர் ஒரு பயிரின் வாழ்வு. ஒரு துளி நீர் ஒரு விலங்கின் சுவாசம். ஒரு துளி நீர் ஒரு மரத்தின் பச்சை நிறம். நீர் இல்லாமல் காடு இல்லை, விலங்குகள் இல்லை, விவசாயமில்லை, மனிதனில்லை. நாம் கட்டும் வீடுகள், சாலைகள், நகரங்கள் அனைத்தும் நீரின் மேல்தான் தங்கி நிற்கின்றன. ஆனால் அதை நாம் மதிக்கிறோமா? நாம் வீணாக்கும் நீர். குழாயை திறந்துவிட்டு பேசுகிறோம். குளிக்கும்போது லிட்டர்கள் லிட்டராக ஓடவிடுகிறோம். பண்டிகை ஒன்றுக்கு ஆயிரம் லிட்டர் தண்ணீரை வீசுகிறோம். நகரின் உயர்ந்த மாடிகளில் சிஸ்டர்ன்களில் நிரம்பி வழிகிறது தண்ணீர். அதே நேரத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு தாய் ஒரு வாளி தண்ணீருக்காக கிலோமீட்டர்கள் நடக்கிறாள். ஒரு பக்கம் வீணிப்பு, மற்றொரு பக்கம் வலிப்பு. இதில் யார் குற்றவாளி? நாம். இயற்கையின் பதில். நீர் வற்றும்போது மண் உயிரிழக்கிறது. மண் உயிரிழக்கும்போது மரம் இறக்கிறது. மரம் இறக்கும்போது மேகம் விலகுகிறது. மேகம் விலகும்போது மழை மாறிப்போகிறது. இது பேரழிவல்ல, இயற்கையின் பதில். நம் பொறுப்பு.
நீர் பாதுகாப்பு அரசு மட்டும் செய்ய வேண்டிய காரியம் அல்ல, அது மனிதனின் கடமை. வீட்டில் நீர் வீணாக்காதது, மழைநீர் சேகரித்தல், மரங்கள் நடுதல், நீர்நிலைகள் காப்பது, இவை சிறிய செயல்கள் அல்ல. இவையே அடுத்த தலைமுறையின் உயிர்காப்பு. உணர்ச்சி பயணம். ஒரு நாள் நம்முடைய பேரன் அல்லது பேரன் குழந்தை ஒரு கேள்வி கேட்டால், தாத்தா, நீர் இவ்வளவு குறைந்து போனது ஏன் என்று கேட்டால் நாம் என்ன சொல்லப் போகிறோம்? நாம் இருந்தபோது இருந்த நீரை மதிக்காமல் வீணாக்கினோம் என்று சொல்கிறோமா? அது ஒரு சோகமான உண்மையாக விடக்கூடாது. இறுதி செய்தி. நீர் ஒரு வளம் அல்ல, அது உயிர். நீர் ஒரு வசதி அல்ல, அது பொறுப்பு. நீர் ஒரு சொத்தல்ல, அது தலைமுறைகளின் உடன்பாடு. இன்று நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் நாளைய உலகை உருவாக்குகிறது. ஆகையால் இந்த ஒரு வாக்குறுதியை நம்மில் ஒவ்வொருவரும் கொடுக்க வேண்டும். இனிமேல் நீரை வீணாக்க மாட்டேன். என் வீட்டில், என் வாழ்க்கையில் நீரை சிக்கனமாக பயன்படுத்துவேன். ஏனெனில் ஒரு துளி நீர் ஒரு உயிர்.
இருளில் ஒரு ஒளி, மனதிலிருந்து கதைகள்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவே எங்களுக்கு ஒளி.